அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை உடனே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை, அதாவது வசிய இயந்திரம்னு கூட சொல்லலாம். சில பேர் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்க, கணவன் மனைவி, அவங்க பயன்படுத்தலாம், லவ்வர்ஸ் பயன்படுத்தலாம், புதுசாக லவ் பண்ணுறவங்க பயன்படுத்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இயந்திரம் வருவதற்கு உண்டான முறைகள் சில இருக்குது, அதை நான் சொல்லிடுறேன். வரைஞ்சி முடிச்சப்பறம் என்ன பண்ணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எந்திரம் வரையக்கூடிய நாள் பார்த்திங்கனாக்கா குறிப்பிட்ட நாள் எதுவும் கிடையாது. ஆனால் டைமிங் இரவு 8 மணிக்கு மேலே தான் நீங்கள் வரையணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இரு பாலருக்கும் ஒரே முறை தான். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரைஞ்சிக்கோங்க. சின்ன பேப்பராக இருந்தால் போதும். உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு இருந்தால் கூட போதும். வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை மடித்து நீங்கள் தலையணைக்கு கீழே வச்சு படுத்துருங்க. அன்றைக்கி நைட்டு இதுக்குண்டான ரிசல்ட் இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் விரும்புகிற நபர், ஆசைப்படுற நபர் அன்றைக்கி நைட்டே மனசு மாறிடுவாங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சோடனே ஈவினிங்குள்ளே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அதை பத்திரமா வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பாரமான பொருளுக்கு கீழே நல்லா அழுத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு பொருளுக்கு கீழே குறைஞ்சபட்சம் ஒரு 2 கிலோனா இருக்கணும். அந்த 2 கிலோ கல்லோ இல்லை எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, வெளியே முடிஞ்ச அளவுக்கு வெளியே போய் வச்சுருங்க. ஏதாவது ஒரு பாரமான கல்லு கீழே வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இப்போ இதற்குண்டான எந்திரத்தை பார்க்கலாம். ஒரு வட்டம் போடுங்க. அதுக்கப்புறம் நீளமான ஒரு பாக்ஸு மேலே, அதுக்கப்புறம் பக்கவாட்டில் ஒரு நீளமான பாக்ஸு, நடுவில் மீம் அப்படின்னு எழுதுங்க. கேள்விக்குறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது மீம், அது எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்பர்ஸ் ரைட்லேருந்து லெஃப்ட்டு 91242. இதில் நீங்கள் குறிப்பிட்ட நபரை வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ, யாரை நான் வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்க பேர் மட்டும் போட்டால் போதும். அவங்க பேர் பெண்ணாக இருந்தால் பெண் பெயர், பின்தே அம்மா பெயர், ஆணாக இருந்தால் ஆண் பெயர் பின் அப்படின்னு போட்டு அம்மா பெயர் போடணும். அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. உங்கள் பெயர்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும்.